கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் வெல்லட்டும், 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 வெல்லட்டும். ஜிந்தாபாத், ஜிந்தாபாத். TNPGDA zindabad, zindabad.
வீர வணக்கம் செய்கின்றோம். வீர வணக்கம், வீர வணக்கம். ஆசிரியர் இயக்க போராட்டத்தில் இன்னுயிர் ஈத்த தியாகிகளுக்கு வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம் செய்கின்றோம். ஆசிரியர் இயக்க போராட்டம்
வெல்லட்டும், சிறக்கட்டும். மாநிலம் தழுவிய ஆர்ப்பாட்டம் ஜிந்தாபாத், ஜிந்தாபாத்.
தமிழ்நாடு முதுநிலை பட்டதாரி ஆசிரியர் கழகத்தினுடைய மாநிலம் தழுவிய கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் தமிழ்நாட்டினுடைய அனைத்து மாவட்ட தலைநகரங்களிலும் நடந்து கொண்டிருக்கிறது. இந்த எழுச்சிமிகு ஆர்ப்பாட்டம் தற்போது தூத்துக்குடி மாவட்டத்தில் தூத்துக்குடி மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர் அலுவலகம் முன்பாக எழுச்சியோடு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. எங்களுடைய மே மாதம் கோவில்பட்டியில் நடந்த மாநில பொதுக்குழு முடிவின்படி மாநில பொதுக்குழுவின் ஜூன் மாதம் 14ஆம் தேதி மாநில அளவு தழுவிய ஒரு ஆர்ப்பாட்டம் நடத்த வேண்டும் என்று எங்களுடைய மாநில பொதுக்குழு முடிவெடுத்தது. அந்த பொதுக்குழுவின் தீர்மானத்தின்படி தற்பொழுது தமிழகம் முழுவதும் எங்கள் அமைப்பின் சார்பாக ஆர்ப்பாட்டம் நடந்து கொண்டிருக்கிறது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் 10 அம்ச கோரிக்கையை வலியுறுத்தி ஆர்ப்பாட்டம் நாங்கள் செஞ்சு கொண்டிருக்கிறோம். எங்களுடைய வாழ்வாதார கோரிக்கை, நாங்கள் பல அரசு ஊழியர்கள், ஆசிரியர்கள் உயிர்களை தியாகம் செய்து பெற்ற உரிமைகளை இப்பொழுது நாங்கள் இழந்து கொண்டுள்ளோம். அந்த உரிமைகளை மீட்டெடுப்பதற்காகவும் தற்போது இந்த 10 அம்ச கோரிக்கைகளை வென்றெடுப்பதற்காகவும் நாங்கள் இப்பொழுது இந்த ஆர்ப்பாட்டத்தை கலந்து கொண்டிருக்கிறோம். இந்த ஆர்ப்பாட்டமானது முதல்படியாக CPS ரத்து என்ற கோரிக்கை கடந்த 20 ஆண்டுகளுக்கு மேலாக தமிழகத்தில் ஒலித்துக் கொண்டிருக்கிறது. இன்னும் அந்த கோரிக்கை தமிழகத்தில் நிறைவேற்றப்படவில்லை. மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் எங்களுக்கு வாக்குறுதி அளித்துள்ளார்கள். நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் இந்த கோரிக்கையை கண்டிப்பாக நாங்கள் நிறைவேற்றுவோம் என்று எங்களுக்கு வாக்குறுதி அளித்துள்ளார்கள். எனவே எங்களுக்கு தமிழக அரசின் மீதும் மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் மீதும் ஒரு நம்பிக்கை எங்களுக்கு உள்ளது. நிச்சயமாக எங்களை கோரிக்கையை நிறைவேற்றுவார் என்று நாங்கள் நம்புகிறோம். இந்த CPS ரத்து என்பது அனைத்து அரசு ஊழியர்கள் ஆசிரியர்களுக்கான ஒரு பொதுவான கோரிக்கை. நிச்சயமாக தமிழக அரசு எங்களுடைய கோரிக்கையை நிறைவேற்றும் என்று நாங்கள் நம்புகிறோம். தமிழக முதல்வர் அவர்களுக்கு, மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்களுக்கு எங்களுக்கு கோரிக்கையை நாங்கள் பலமுறை நாங்கள் வைத்துக் கொண்டுள்ளோம். தற்போது இது கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டமாக நாங்கள் முதல் முதலாக முன்னெடுத்துள்ளோம். இந்த கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் நிச்சயமாக தமிழக முதல்வர் அவர்களுக்கும் தமிழக அரசின் கவனத்திற்கும் செல்லும் என்று நம்புகிறோம். அதன்படி இல்லாமல் எங்களுடைய இஎல் ஒப்படைப்பு, இந்த இஎல் ஒப்படைப்பானது பேரறிஞர் அண்ணா முதலமைச்சராக இருக்கும் போது எங்களுக்கு கொடுக்கப்பட்ட சலுகை, அனைத்து ஆசிரியர்களுக்கும் அரசு ஊழியருக்கும் வழங்கப்பட்ட சலுகை, அது காலங்காலமாக வந்து கொண்டிருந்தது. கடந்த கொரோனா நேரத்தில் ஒரு 2 வருடமாக நிதியை காரணம் காட்டி நிறுத்தி வைத்துள்ளார்கள். அதற்கு அடுத்தபடியாக மீண்டும் கொரோனா காலம் முடிந்த பின்பும் அந்த இஎல் ஒப்படைப்பு எங்களுக்கு வழங்கப்படவில்லை. நாங்கள் பல உயிர்கள் தியாகம் செஞ்சு கேட்ட அந்த உரிமை, அதனால் அந்த இஎல் ஒப்படைப்பை மீண்டும் எங்களுக்கு தமிழக அரசு நடைமுறைப்படுத்த வேண்டும். அது மட்டுமல்லாமல் உயர்கல்விக்கான ஊக்க ஊதியமும் எங்களுக்கு நிறுத்தப்பட்டுள்ளது. அதையும் எங்களுக்கு உயர்கல்விக்கான ஊக்க ஊதியத்தை தமிழக அரசு மீண்டும் பழைய மாதிரி எங்களுக்கு நடைமுறைப்படுத்த வேண்டும். அது மட்டுமல்லாமல் இன்று ஆசிரியர்களுடைய நிலைமை, பள்ளிகளுக்கு சென்று ஒரு நல்லபடியாக பாடம் கற்பித்தல் பணியை பண்ணிவிட்டு திரும்பவும் வீட்டுக்கு வருவதே ஒரு அச்சத்தின் அடிப்படையிலே இன்றைய ஆசிரியர்கள் பள்ளிக்கு செல்கிறார்கள். எனவே எங்களுக்கு பணி பாதுகாப்பு சட்டத்தை நிறைவேற்ற வேண்டும் என்ற ஒரு முதன்மையான கோரிக்கையை நாங்கள் பலமுறை மாண்புமிகு தமிழக முதல்வருக்கு வைத்துக் கொண்டிருக்கிறோம். நிச்சயமாக எங்களுக்கு வந்து இந்த பணி பாதுகாப்பு சட்டம் வந்து எங்களுக்கு நிச்சயமாக நடைமுறைப்படுத்த வேண்டும். அதே மாதிரி அந்த கலந்தாய்வு நாங்கள் பல முறை எங்களுக்கு அந்த ப்ரொமோஷனை நடத்திவிட்டு, தலைமை ஆசிரியர் ப்ரொமோஷனை நடத்திவிட்டு எங்களுக்கு கலந்தாய்வு நடத்த வேண்டும் கேட்டுக் கொடுக்கிறோம். அதற்கு நிச்சயமாக தமிழக அரசு ஒரு நல்ல முடிவு இருக்கு என்று நாங்கள் நம்புகிறோம். அதே மாதிரி மருத்துவ காப்பீட்டு திட்டம், அந்த மருத்துவ காப்பீட்டு திட்டத்தை அரசு ஊழியர்கள் ஆசிரியர்களுக்கு முழுமையாக பயனுள்ள வகையில் அந்த மருத்துவ காப்பீட்டு திட்டத்தை தமிழக அரசை ஏற்று நடத்த வேண்டும் என்று ஒரு தாழ்மையான வேண்டுகோளை நாம் மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்களுக்கும் தமிழக அரசுக்கும் நாங்கள் கோரிக்கையாக வைக்கிறோம். நிச்சயமாக இந்த கோரிக்கையில் வென்றெடுப்போம். நிச்சயமாக இந்த கோரிக்கையில் நிறைவேறும் என்ற நம்பிக்கையோடு இந்த ஆர்ப்பாட்டத்தை நாங்கள் கவன ஈர்ப்பாட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறோம் என்பதை உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் KaramTVயை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.